Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவிலைங்க ஒரு கர்ட் ரைஸ், சூப்பரான கர்ட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய ரீக்ரியேஷன் 15 இயர்ஸ் முன்னாடி என் மேரேஜ் அப்போ எப்படி இருந்தேன், 15 இயர்ஸ் கழித்து இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு சின்ன வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 2009 அது, அண்ட் இப்போ 2014 எடுத்தது. அண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான கர்ட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் நல்லா குழைவாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு அரை லிட்ரு பாலுங்க. சாதம் சூடாக இருக்கும் போதே பாலை ஊற்றினு, பால் அண்டு தயிர் ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அண்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அண்டு கருவேப்பிலைங்க, பச்சை மிளகா அல்லது வர மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்குன்னு இஞ்சி துண்டுகள் அதையும் ஆட் பண்ணிடலாம். அண்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சாதத்தில் தயிர் ரெண்டு பால் ஊற்றி தான் நம்ம மசிச்சு வச்சுருக்கோம். தயிர் ஆட் பண்ணிட்டேன். அண்டு அந்த மசிச்சு வச்ச சாதத்தை இதில் வந்து கொட்டி கிளறிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. அண்டு ஃபைனலாக திராட்சை அல்லது மாதுளம்பழம் இருந்துச்சுன்னா கடைசியாக ஃபைனலாக போட்டு இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான கர்ட் ரைஸ் ரெடி ஆயிரும். Thank you.